அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hira's cafe. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் அச்சு பனியான். அதுக்கு இடித்த பச்சரிசி மாவு 4 காப்படி, சீனி 2 காப்படி. இந்த 2 காப்படி சீனியையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும் மாவு மாதிரி. 1 ஸ்பூன் உப்பு, பேக்கிங் சோடா 1 ஸ்பூன். ஆனால் கட்டி இல்லாத அளவு நல்லா இடிச்சிக்கலாம். 10 முட்டை, பெருசாக இருந்துச்சுன்னா 8 முட்டை, சின்னதாக இருந்துச்சுன்னா 10 முட்டை. நம்ம மத்தில் வச்சு தான் அரைக்கணும், வேறு எதுலேயும் அரைக்கக்கூடாது. மத்தில் வச்சு நல்லா கிண்டணும். முட்டை, பேக்கிங் சோடா, உப்புலாம் ஒன்றா சேர்ற வரைக்கும் இப்போ நல்லா கிண்டணும். நம்ம அரைச்சி வச்ச சீனியை இதில் ஆட் பண்ணிக்கணும். இதை ஆட் பண்ணி நல்லா கலக்கணும், எல்லாம் ஒன்றா வர வரைக்கும். சீனி ஒன்று கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலக்கவும். நல்லா கலந்து விடவும். அரிசி மாவு சேர்க்கவும். நம்ம செஞ்சு வச்ச அரிசி மாவை நல்லா சேர்க்கணும். இதில் போட்டு நல்லா கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் கலக்கணும். நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் போட்டு கலக்கணும்.
இப்போ நம்ம பார்க்கும் போதே தெரியுது நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்ட்டு. கோலேட் நெய் 250 கிராம் இதில் சேர்க்கணும். இதை சேர்த்து நல்லா கலக்கவும். நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் கலந்து ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கணும். ஒரு மூடி கிண்டணும். நம்ம எந்த அளவு கிண்டுறோமோ அந்த அளவு நம்மளுக்கு கெட்டியாகமா வரும். நல்லா கலந்தணும். இப்போ இதை அப்படியே மிக்சியில் போட்டு ட்ருன்னு ட்ருன்னு ரெண்டு வாட்டி திருவி எடுக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஓவனில் சூடு காட்டணும். எதில் நம்ம ஊற்ற போகிறோமோ அதில் அதை சூடு காமிக்கணும். 5 to 10 நிமிஷம் சூடாக உள்ளதை வெளியே எடுத்து அதில் அரை அரை ஸ்பூன் நெய்யை ஊற்றி நம்ம செஞ்சு வச்ச மாவை எல்லாத்தையும் ஊற்றணும். ஈக்குவலாக ஊற்றணும், எல்லாத்துலேயும் மேலே ஊற்றக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு உப்பி வரும் பூ மாதிரி. ஈக்குவலாக ஊற்றணும். இப்போ ஓவனில் வைக்கணும். 10லேருந்து 12 நிமிடம் வரை வேக வைக்கணும். இதை நம்ம ஈக்குவலாக வச்சதுனால கொஞ்சம் கொஞ்சமாக உப்புது. ரொம்ப மேலே ஊற்றிட்டோம்னா அது உப்பாது, சீக்கிரம் அமுங்கிடும். நல்லா பூ மாதிரி இருக்குது பாருங்க எப்படி. 10 நிமிஷம் ஆச்சு வச்சு நல்லா முழுனணும். இந்த ஒயிட் கலரில் நல்லா வந்துடும். இதை திறந்து வெளியே எடுக்கணும் நம்ம. இந்த மாதிரி கட்டியை வச்சு லேசாக திருப்புனா வந்துடும். அதை எடுத்து வேறு இதில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆற விடணும். ஆற விட்டால் டேஸ்டியான அச்சு பனியான் ரெடி.